ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். புதுசாக நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ, வாங்க உறவுகளே, வாங்க பேசலாம். அன்பு உறவுகள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாங்க, இன்னைக்கு நைட்டு யார் யார் கேக் வெட்ட போகிறீங்க? யார் யார் வீட்டில் கேக் வாங்கி வச்சுருக்கீங்க? ஹாய் ஹலோ, வாங்க உறவுகளே. இந்த வருடம் அனைவருக்கும் இந்த 2026 நல்லா இருக்குன்னு கடவுளை வேண்டிக்கோங்க. நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். ஹாய் ஹலோ, வாங்க உறவுகளே, வாங்க பேசலாம். அன்பு உறவு அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாங்க உறவுகளே, வாங்க பேசலாம். ஹாய் ஹலோ, வாங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். உறவுகள் அனைவருக்கும் வாங்க பேசலாம். புதுசாக நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Raj happy new இயர்னா happy happy new year. Thank you bro, thank you. அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள், இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருஷம் 2026 எல்லாருக்கும் நல்ல. Santhoshkumar hi, happy new year bro. சாப்பிட்டீங்களா? Good night. பசங்க எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க ப்ரோ, thank you. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? Thank you thank you. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்னைக்கு பசங்க தூங்கலைங்க, கேக் வாங்கி வச்சிருக்கனால அந்த கேக்கை பார்த்துக்கிட்டே தலைவர்கள் அனைவரும் தூங்காமல் இருக்காங்க. ஹாய் ஹலோ, வாங்க உறவுகளை, வாங்க பேசலாம். அனைத்து உறவுகளுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கோயில் போயிட்டு வந்தோம், லைவில் வரவே முடியலங்க. அப்படியே ஹாய் ஹலோ, பழனிக்கு நல்லபடியாக போயிட்டு வந்தாச்சு. ஆனால் எல்லாருக்கும் சேர்த்து கடவுளை வேண்டிட்டு வந்தாச்சு. அனைவருக்கும் சேர்த்து கடவுளை வேண்டியாச்சு. என் தங்கச்சி ஒருத்தவங்க வேண்டுதல் வச்சுருந்தாங்க, அவங்களுக்கு சேர்த்து வேண்டிட்டு வந்தாச்சு உறவுகள். ஹாய் ஹலோ, வாங்க உறவுகள், வாங்க பேசலாம். ஹாய் ஹலோ, ஹாப்பி நியூ இயர்ண்ணா. உமா ஹாப்பி நியூ இயர்ப்பா, thanks. மாப்பிள்ளைக்கு மறக்காமல் new year happy new year சொல்லியிருப்பா. பசங்களா தூங்கிட்டாங்களா? என்ன நைட்டு டின்னர் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஹலோ, வாங்க உறவுகள், வாங்க பேசலாம். மறக்காமல் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay Santhosh bro, okay okay. பிரியாணியா நல்லா சாப்பிடுங்க.
Robert gym சரக்கு. Okay Santhosh bro, happy new year. நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இருந்தாலும் என்ஜாய்மெண்ட் இருந்தாலும் அளவாக வச்சுக்கோங்க. நமக்கு உடம்பை பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஹாய் ஹலோ, இருந்தாலும் நான் ஒரு நாள் என்ஜாய் பண்ணுங்க, தப்பு கிடையாது. தங்கச்சிட்ட மறக்காமல் பர்மிஷன் ஆகிட்டிங்களா? ஹாய் ஹலோ, வாங்க உறவுகள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். புதுசாக வர நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உமா லைக் பண்ணியா நம்ம சேனலை? தங்கச்சி என்ன ப்ரோ? இல்லை ப்ரோ, வருஷத்தில் ஒரு நாள் தப்பு கிடையாது. அதெல்லாம் தப்புலாம் சொல்ல வரல. உடம்பு நம்ம உடம்பு நம்ம தான் பார்த்துக்கணும். நமக்கு ரெண்டு பிள்ளை இருக்கா, நம்ம பிள்ளைகளை பார்க்கணும். நமக்கு அது பெருசாக ஒரு இன்ட்ரெஸ்ட்லாம் எதுவும் கிடையாது ப்ரோ. ஹாய் ஹலோ, வாங்க உறவுகள், அன்பு நண்பர்கள். உறவுன்னு சொன்னால் அட்வைஸ் பண்ணுறோம்ல, அதனால் நான் உங்களுக்கு என் பிரதர்ன்ற முறையில் நான் உங்களுக்கு சொன்னேன். தப்பா ப்ரோ? தப்பாக இருந்தால் சாரி ப்ரோ. ஹாய் ஹலோ, வாங்க உறவுகள், நண்பர்கள், அன்புடன் பிறப்புகள், வாங்க பேசலாம். மறக்காமல் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை மறக்காமல் டபுள் டச் பண்ணுங்கள். Thank you, thank you. Hi hello, வாங்க உறவுகள். ஓகே ஓகே, தங்கச்சி பர்மிஷன் கொடுத்தா சந்தோஷந்தேன். ம் என்னதுப்பா? ஒன்றும் இல்லைப்பா. சரிப்பா சரிப்பா. தங்கச்சி பர்மிஷன் கொடுத்தா சந்தோஷந்தாங்க. சரி சரி, படிச்சுக்க. ஹாய் ஹலோ, வாங்க உறவுகள். அன்பு உறவுகள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நைட்டு நாங்கள் வந்து சாப்பாடு ரசம், மீன் வறுவல் நல்லபடியாக சாப்பிட்டாச்சு. அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாங்க உறவுகள், வாங்க பேசலாம். நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ, வாங்க உறவுகள், வாங்க அன்பு உறவுகள், வாங்க பேசலாம். Hi hello.
ஹாய் அன்பு உறவுகள் அனைவரும் இந்த வருஷம் 2026 நல்லபடியாக இருக்கணும் கடவுளை வேண்டிக்கோங்க. நானும் உங்களுக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். பழனிக்கு போயிட்டு வந்தப்போ நான் அப்படி தான் வாங்கிட்டு வந்தேன். எல்லோரும் நல்லபடியாக இருக்கணும், 2026 நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிகிட்டு வந்தேன். எல்லோருக்கும் நல்லபடியாக இருக்கும், பயப்படாதீங்க. 2026 அனைத்து ராசிகளையும் ஹாய் ஹலோ ஹாய் ஹலோ அன்பு உறவுகள் வாங்க பேசலாம். அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹாய் ஹலோ வாங்க உறவுகளே, அன்புறவுகளா அன்புறவுகளா. ஹாய் ஹலோ வாங்க. ஹாய் ஹலோ வாங்க உறவுகள் வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள் உறவுகள். ஹாய் ஹலோ வாங்க உறவுகள் நண்பர்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026 இந்த வருஷம் அனைவருக்கும் நல்லபடியாக இருக்கணும் கடவுளை வேண்டிக்கோங்க. நானும் வேண்டிக்கிறேன். இந்த வருடமாவது எல்லா உறவுகளுக்கும் நல்லபடியான தொழில் நல்லபடியாக நடக்கணும். குடும்பத்தில் பிரச்சனை கூட எல்லாரும் கடவுளை வேண்டிக்கோங்க. ஹாய் ஹலோ வாங்க உறவுகள் நண்பர்களே. புதுசாக நண்பர்கள் மறக்காமல் நம்ம KaliGaja சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் காளிராஜ். வாங்க பேசலாம் உறவுகளே. Thank you thank you. நம்ம உறவுகள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். உறவுகள் அனைவரும் இந்த வருடம் நல்லபடியாக இருக்கும் கடவுளை வேண்டிக்கோங்க.
ஹாய் ஹலோ, வாங்க உறவுகள். நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஹாய் ஹலோ, வாங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். ஹாய் ஹலோ, இந்த வருஷம் குடும்பத்தில் எல்லோரும் ஆம்பளை நான் பெருசு, பொம்பளை நீ பெருசுன்னு சண்டை போடாமல் அனைவரும் சமம். அதாவது ஹாய் ஹாய் ப்ரோ, அனைவரும் சமம்னா உடனே நம்ம இது பேசணும்னு நினைக்க வேணாம். நம்ம வீட்டில் ரெண்டு பேருமே ஒன்று தாங்க, நம்ம ரெண்டு பேரும் நம்ம குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்னு மைண்ட் செட்டோடு இந்த வருஷம் இருங்க. குடும்பத்தில் சண்டை வராதுங்க, குடும்பமும் ஹாப்பியாக இருக்கும். முடிஞ்ச அளவு விட்டு கொடுத்து போங்க. யார்கிட்டங்க விட்டு கொடுத்து போகிறோம்? ரோட்டில் போகிறவங்ககிட்ட இல்லைங்க. நம்ம ஒய்ஃபு, அப்பா, அம்மா, அக்காட்ட விட்டு கொடுத்து போகிறோன்னா ஒரு தப்பும் இல்லைங்க. எல்லோரும் அதை யோசிச்சு பாருங்கள். அனைவரும் குடும்பத்தில் விட்டு கொடுத்து சந்தோஷமாக இருங்க. Okay bro, thank you thank you. குடும்பத்தில் இந்த வருஷம் சண்டை விடாமல், அப்பா அம்மாட்ட சண்டை போடாமல், பிள்ளைகளை சந்தோஷமாக ஹாப்பியாக பாருங்கள். நம்ம குடும்பங்க, நம்ம குடும்பத்தை விட்டு கொடுத்து போகிறோம், ஒரு தப்பும் இல்லை. ஹாய் ஹலோ, வாங்க உறவுகள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஹாய் உறவுகள், சிரமத்துக்கு மன்னிக்கவும். ஒரு சின்ன வேலைங்க, அதாங்க போயிட்டு வரேன் பிச்சு. வாங்க உறவுகள், உறவுகள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாங்க உறவுகள், வாங்க பேசலாம். சக்தி மேலே வாங்க, நான் எடுத்துட்டு வா. பழனி இந்த வருஷம் நல்லா கூட்டங்க. முருகர் நல்லபடியான வேலை வருஷத்தில் பார்த்தேங்க. காலைல ஒரு 6 மணிக்கெலாம் அன்றைக்கி முருகரை பார்த்தாச்சு. பார்த்து கீழே இறங்கி வந்தாச்சு. 2:45க்கெலாம் நட திறந்துருச்சு. போய் முருகர் நல்லபடியாக பார்த்து சாமி கும்பிட்டு மிகவும் சந்தோஷமாக வந்தாச்சுங்க. பழனியை முடித்து நேராக பொள்ளாச்சி போயிட்டு பொள்ளாச்சியிலேருந்து அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. முருகரை நல்லபடியாக சாமி கும்பிட்டு நல்லபடியாக போயிட்டு வந்தாச்சுங்க. இந்த வருஷம் நல்ல ஒரு திருப்தியான விரதமும் கூட முருகரின் திருப்தியாக பார்த்துட்டு வந்தாச்சு. அன்புறவுகள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஹாய் ஹலோ, வாங்க உறவுகள், வாங்க அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாங்க உறவுகள், வாங்க பேசலாம். அன்புறவுகள் மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். முடிஞ்சளவு இந்த வருஷம் நம்ம யார்கிட்டையும் சண்டை போடக்கூடாது, யார்கிட்டையும் கோவப்படக்கூடாது. நம்ம பிள்ளைகளுக்கு நல்லபடியாக ஒரு கல்வி கிடைக்கணும்னு கடவுளை வேண்டிக்கோங்க. விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனால் கெட்டு போனதா சரித்திரமே இல்லைங்க. ஹாய் ஹலோ, வாங்க உறவுகள், வாங்க பேசலாம். அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஹாய் ஹலோ, வாங்க நண்பர்களே, வாங்க. அனைத்து நண்பர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். தூங்குப்பா தூங்குப்பா தூங்கிக்க. ஹாய் ஹலோ, வாங்க வாங்க உறவுகள், வாங்க பேசலாம். Hi hello.
ஹாய் ஹலோ, வாங்க உறவுகள், வாங்க பேசலாம். அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். மறக்காம நம்ம உறவுகள் அனைவருக்கும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஹாய் ஹலோ, வாங்க வாங்க உறவுகள். Hi hello. Hi hello. அன்புறவுகள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாங்க உறவுகளை, வாங்க பேசலாம். அன்புறவுகள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளே. நீங்கள் பண்ணுறோன்னு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். 2025 நல்லபடியாக போச்சு. 2026 நல்லபடியாக எல்லாருக்கும் நல்லபடியாக போகணும் கடவுளை வேண்டிக்கிறேன். அனைவரும் இந்த வருஷம் நல்லபடியாக இருக்கணும். நீங்களும் கடவுளை வேண்டிக்கோங்க. முடிஞ்ச அளவு இந்த வருஷம் யார்கிட்ட கோவப்படாமல் நல்லபடியாக தன்மையாக நடந்துக்கோங்க, ரொம்ப நல்லது. ஹாய் ஹலோ, வாங்க உறவுகளே. நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அன்பு உறவுகள் முடிஞ்ச வரையும் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ, அன்பு உறவுகள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உறவுகள் அனைவரும் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். மிக்க நன்றி உறவுகளே. சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 5 லைக் வந்துச்சுங்க, ரொம்ப சந்தோஷம். ஹாய் ஹலோ, வாங்க உறவுகளே. ஹாய் ஹலோ, வாங்க வாங்க உறவுகள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Hi hello. New year celebration எல்லாருக்கும் எப்படி போயிட்டுருக்கு? நம்ம வீட்டில் கீழே போய் கோலம் போட போயிட்டாங்க. சாமியெல்லாம் குங்குமம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. விளக்கேற்றி இந்த நைட்டு சாமி கும்பிடணுமா, நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. யார் யார் வீட்டில் அதெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஹாய் ஹலோ, வாங்க உறவுகள் நண்பர்களே, வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாங்க உறவுகள், வாங்க பேசலாம். ஹாய் ஹலோ, வாங்க வாங்க உறவுகள், வாங்க பேசலாம். அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஹாய் ஹலோ வாங்க உறவுகளே, வாங்க பேசலாம். அனைத்து நண்பர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம வீட்டில் கீழே கோலம் போட்டுட்ருக்காங்க, விளக்கேற்றுறதுக்கு சாமி கும்பிட்ற எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. யார் யார் வீட்டில் அந்த மாதிரி பண்ணுறாங்க முடிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள். ஹாய் ஹலோ வாங்க நண்பர்களே, உறவுகளே, சொந்த பந்தங்கள், சிஸ்டர்ஸ் வாங்க பேசலாம். ஹாய் ஹலோ உறவுகளே, ஹாய் ஹலோ வாங்க உறவுகளே வாங்க. அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாங்க உறவுகளே. ஒரு ஆண் ஒரு குடும்பத்தோட பலமாக இருந்தாலும் கூட ஒரு பெண் தாங்க ஒரு குடும்பத்தோட முக்கியமான பலமும் கூட. ரெண்டு பேருமே ஒரு குடும்பத்துக்கு முக்கியம். அதனால் நான் இல்லைன்னா குடும்பம் இல்லை, நீ இல்லாட்டி குடும்பம் இல்லைன்ற பேச்சை விட்டுட்டு ரெண்டு பேரும் ஒன்று, ரெண்டு பேரும் குடும்பத்துக்கு முக்கியன்றதை என்றைக்கு எல்லோரும் புரிஞ்சுக்கிறீங்களோ இன்றைக்கி நம்ம ஃபேமிலி நல்லபடியாக இருக்குங்க. முடிஞ்ச அளவு நம்ம குடும்பத்துக்குள்ளே யார் கோவப்பட்டாலும் ஒரு 5 நிமிஷம் கழித்து பொறுமையாக நிதானமாக பேசி பாருங்கள், குடும்பத்தில் சண்டையே வராதுங்க. ஹாய் ஹலோ வாங்க உறவுகளே, வாங்க பேசலாம். அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனி ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம புதுசாக நண்பர்கள் மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ வாங்க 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 நண்பர்களே. அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனி ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஹாய் ஹலோ சக்தி சின்னவர் அங்கிட்டு ஓடிட்டு இருக்காங்கன்னு தூங்குறாங்க. ஹாய் ஹலோ அன்பு உறவுகளே, நண்பர்களே வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஹாய் ஹலோ வாங்க உறவுகளே, நண்பர்களே மறக்காம நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். புதுசாக நண்பர்கள் மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ வாங்க வாங்க. அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
என்னப்பா? யாரு? ஹாய் ஹாய், வாங்க நண்பர்கள். அனைத்து உறவுகளுக்கும் இனி ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். புதுசாக நண்பர்கள் மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் கரெக்டாக அடுத்த வருஷம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு 20 நிமிஷம் தாங்க இருக்குது. அடுத்த 20 நிமிஷம் கழித்து எப்படி இருக்க போது யாருக்கும் தெரியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வாழ்க்கை என்ஜாய் பண்ணி பழகிக்குங்க. யார்ட்டையும் கோவப்படாதீங்க. கோவத்தை முடிஞ்ச அளவு எல்லோரும் கண்ட்ரோல் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் கோவப்பட்டு என்னங்க செய்ய போகிறோம்? வேலை செய்கிற இடத்துல நம்மளை எல்லோரும் எவ்வளோ டென்ஷன் படுத்தும் போது கூட கோவம் படாமல் மேனேஜர்கிட்ட எப்படி பொறுமையாக வரோம் அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாங்க உறவுகள், வாங்க பேசலாம். ஹாய் ஹலோ, வாங்க வாங்க நண்பர்களே வாங்க. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஹாய் வாங்க. ஸ்க்ரீனை மறக்காமல் டபுள் டச் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள். அன்புறவுகள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். புதுசாக நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உறவுகளே, நீங்கள் பண்ணுற ஒன்று ஒன்று பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் நண்பர்களே. நம்ம ஒரு சின்ன யூடியூப் சேனல் தாங்க, நம்மளையும் கொஞ்சம் வளர்த்து விடுங்க. ஹாய் ஹலோ, வாங்க உறவுகளே நண்பர்களே.
ஹாய் ஹலோ வாங்க உறவுகளே. இந்த வருஷம் நியூ இயர் எப்படி இருக்கும்? வாங்க, நல்லபடியாக இருக்கும் கடவுளை வேண்டிக்கிறோம் அனைத்து உறவுகளுக்கும். ஹாய் ஹலோ வாங்க உறவுகளே, வாங்க பேசலாம். உறவுக்காண்டி ஒரு சின்ன கவிதை எழுதுவாங்க. அதாவது ஹாய் ஹலோ வாங்க உறவுகளே. ஹாய் ஹலோ வாங்க உறவுகளே, வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாங்க உறவுகள், அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். புதுசாக வர நண்பர்கள் மறக்காமல் நம்ம KaliGaja channel like பண்ணுங்கள். நான் உங்கள் காளிராஜ். வாங்க வாங்க பேசலாம் அன்பு நண்பர்களே. அனைத்து உறவுகளுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஹாய் ஹலோ வாங்க உறவுகளே, வாங்க பேசலாம். மறக்காமல் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Hi hello. அன்புக்கும் அக்கறைக்கும் ஒரே வித்தியாசம்தாங்க. அன்பு எல்லாரும் எல்லாத்தையும் மேலே வச்சிடலாம். ஆனால் அக்கறை வந்து நமக்கு பிடிச்சவங்க மட்டும்தான் நம்ம மேலே இருப்பாங்க. இது உண்மைன்னு சொல்கிறவங்க நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அன்புக்கும் அக்கறைக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் தம்பி பாலா பாலா. இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் சிஸ்டர் ஆர் பிரதர். அன்புக்கும் அக்கறைக்கும் உள்ள பாசம். அன்பு என்பது அனைவரும் நம்மேல் வைத்து விடலாம். வரும் நம் மேல் வைத்து விடலாம். ஆனால் அக்கறை நமக்கு மிகவும் பிடித்தவர் இல்லைன்னா உண்மையான அன்பு வைத்தவர்கள் மட்டுமே. அக்கறை யான அன்பும் அக்கறையும் உண்மையான அன்பு வைத்திருப்பவர்கள் மட்டுமே இருக்கும். அக்கறை, உண்மையான அன்பு.